Stalin is more dangerous than கருணாநிதினு வந்துட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி கருணாநிதி மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சாரு. அதே ஆட்சியை அப்பாவை போல பிள்ளை ஏமாத்தி பிடிச்சிருக்காருங்க. நாங்க ஆயிரம் ரூபாய் தாரோன்னு மகளிருக்கெல்லாம் கொடுத்தாரு. இதை நம்பி கஷ்டப்பட்ட ஏழைங்கெல்லாம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தா நாங்க நல்லா வாழ்வோன்னு கூட ஓட்டு போட்டிருப்பானுவேன். ஆனா இவர் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷமா ஒத்த ரூபா கூட அந்த மக்களுக்கு கொடுக்கலங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல எங்களுக்கு ஒரு பாக்கி வச்சிருப்பாரு பொம்பளைகள் எல்லாத்துக்குமே. இப்ப திரும்ப என்ன பண்றாருன்னா, நாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தாரோம் ஆயிரம் ரூபாய் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தேர்தல் வர்றதுனால தூங்கிட்டு இருந்த ஸ்டாலின் எந்திரிச்சு வேக வேகமா ஓடி வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் கிட்ட பரபரப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் எதனால அவர் பண்றாருன்னா, எடப்பாடியார் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு வெற்றி கூட்டணியை உருவாக்கிட்டாருங்க. அந்த வெற்றி கூட்டணி வந்து எப்படி இவங்க இவங்க மத்தியில வந்து எப்படின்னா ஒரு விதமான ஒரு பயத்தை உருவாக்கி இருக்குங்க. நம்ம எங்க தோல்வி அடைஞ்சிருவோம், ஏன்னா இந்த மக்கள் மேல இந்த இந்த மக்களுக்கு வந்து இந்த ஆட்சி மேல கடுமையான அதிருப்தி இருக்கு. இவர் கொண்டு வந்த எந்த ஒரு திட்டத்தையுமே இவர் செயல்படுத்தவே இல்லை. தேர்தல் அறிக்கையில சொன்னாரு, நான் பெட்ரோலுக்கு நூறுரூவா ஒரு அதாவது நூறுரூவா பெட்ரோலுங்க அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் குறைக்கவே இல்லை. இதுக்கு நாங்களே கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் பெட்ரோல் பல்கில் போடுறப்போ அஞ்சு ரூபா குறைக்கலன்னு சொல்லி கேட்டா, ஏமா அது ஸ்டாலின்ட்ட போய் கேளுமான்னு எங்களை கிண்டலடிக்கிறானுவே. ஆனா இவர் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி அஞ்சு ரூபா நான் குறைக்கிறேன்னாரு. ரெண்டாவது சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னாரு, அதுவும் குறைக்கவும் இல்லை. சிலிண்டர் விலையும் தாறுமாற கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நாங்கள் கொடுக்குறோங்க. இவர் ஒன்னே சொல்லிடுவார் மத்திய அரசாங்கம் தருது அப்படின்னு. இவர் பங்குக்கு என்னதான் தருவார்? நூறுரூவா குறைக்கிறேன்னு சொன்னார். ஆனால் அந்த நூறுரூவா இப்போ வரைக்கும் அவர் குறைச்சு கொடுக்கவே இல்லை. நான் அடுத்த அதுக்கு அடுத்ததாக இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நாங்க மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்க்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து வீடு வீடா வரும், இல்ல கேம்ப் நடத்துவோங்கிறாங்க. ஏங்க உங்களுடன் ஸ்டா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து அவர் தேர்தல் விளம்பரத்துக்காக உருவாக்குறாரு. ரெண்டாவது அந்த திட்டத்தை வந்து கலைஞர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கு கட்சிக்காரங்களை தான் பயன்படுத்துறாங்க. இவங்களுக்கு எந்த வகையில கட்சிக்காரங்களை பயன்படுத்துறதுக்கு அதிகாரம் இருக்குது? ஒண்ணு அரசு அதிகாரிகளோ இல்ல அரசு அலுவலகங்கள் மூலமோ நீங்க வந்து அந்த ஸ்டாலின் உங்களோட அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை வந்து நீங்க செயல்படுத்துங்க. உங்களுடைய கட்சி சார்பாவோ உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் சார்பாவோ அந்த திட்டம் வந்து நீங்க செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள்ல ஒருத்தங்களாக அதிமுகவின் சார்பாக எங்களோட பொதுச் செயலாளர் ஆலோசனைப்படி நாங்க மாபெரும் ஆர்ப்பாட்டம் மகளிர் அணி சார்பாக கண்டிப்பாக நடத்துவோம்.